தினமும் தியானம், தினமும் ஆசீர்வாதம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக சங்கீதம் 121:1 மட்டும்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என்
எனக்கு ஒத்தாசை வரும்
பர்வதங்களுக்கு
பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
என் கண்களை
அல்லேலூயா. ஒரு 20 செகண்ட் இந்த வசனத்தை வாசித்தலாம், ஒரு 15 செகண்ட்ல முடிஞ்சிருது. நல்லா கவனிங்க. இதுல 3 விஷயங்களை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இது தனிப்பட்ட முறையிலே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வசனம், ஒரு தனி நபருக்கு சொல்லுகிற ஒரு வசனம், கூட்டமான மக்களுக்கு சொல்லுகிற வசனம் அல்ல. அது மட்டுமல்ல, இந்த சங்கீதம் எப்ப பாடப்படுகிற சங்கீதம் அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த தேவனை ஆராதிப்பதற்காக ஆலயத்துக்கு போகும்பொழுது அது மலையின் மேல் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம், ஆலயம். ஆகவே அந்த மலையின் மேல் ஏறும் பொழுது பாடுகிறதான ஒரு பாட்டு, அதான் ஆரோகணம் தான், ஏற்றி பாடுகிற பாட்டு. அந்த பாடிக்கிட்டே ஏறி போவாங்க. அப்படி பாடிக்கிட்டே ஏறி போகும்பொழுது என்ன பண்றாங்க, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு சைட்ல இல்ல, நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். அந்த ஆலயத்தை பார்த்துக்கிட்டே மேலே ஏறுறாங்க. சமனான படிகள் கிடையாது, கரடு முரடான படிகள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் ஏறுறதே கஷ்டம்னும் பொழுது, ஆனா அவங்க அதை பார்க்கல, என் கண்களை அவர்கிட்ட நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்ற, கண்களை அவரிடத்துல ஏறெடுக்கிறேன் அப்படின்னு சொல்ற. நம்ம வாழ்க்கையில நமக்கு ஒத்தாசை என்பது மனுஷனிடத்திலிருந்து வருகிறது கிடையாது. ஒத்தாசைன்றது ஹெல்ப், உதவிகள், உதவி, ஒத்தாசையெல்லாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாமே மனுஷனை நம்பினோம்னா ஜீரோ ஆயிடும். ஆனா கர்த்தரை பார்த்தோம்னா நம்முடைய கண்கள் எப்பயுமே கர்த்தரை பார்க்கணும். அப்பதான் கர்த்தருடைய சிந்தனையை நம்ம அறிய முடியும். பரிசுத்த அப்போஸ்தலர் யோவானை குறித்து சொல்லுவாங்க, John knows the heart beat of Jesus. இயேசு கிறிஸ்துவனுடைய இதய துடிப்பை அறிந்தவர் யோவான் சொல்லுவாங்க. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நினைக்க முடியும். உங்களுக்கு தேவனோடு ஒரு நல்ல உறவு இருக்குன்னு சொன்னா தேவன் என்ன நினைக்கிறான்னு நினைக்க முடியும். அப்ப என்ன நினைக்கிறாரு, நம்மளை நோக்கி பார்க்கணும்னு நினைக்கிறாரு. எல்லா சூழ்நிலை அவரை நோக்கி பார்த்தா அவர்கிட்ட இருந்து ஒத்தாசை வரும் அப்படி சொல்லி சொல்றாரு. அந்த தேவன் யாருன்னு ஒரு டெபினேஷன் கொடுக்குறாரு பாருங்க ரெண்டாவது வசனத்துல. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஒத்தாசை வரும். From whom I will receive my help? யார்கிட்ட இருந்து வரும்? பாருங்க, அது படிக்கும் பொழுதே ஒரு புலங்காகிதம் அடையுது. வானன்றது எவ்வளவு பெருசு, அதுல எத்தனை பிளானட் இருக்கு, எத்தனை ஸ்டார்ஸ் இருக்கு. இதெல்லாம் படைச்ச தேவன் என்னுடைய அற்பமான தேவை சந்திக்க மாட்டாரா? இவ்வளோ பெரிய வானம், அதுக்குள்ள கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள். அதுதான் சொல்றாரு, வானத்தையும் பூமியையும். அந்த வானத்தை கம்பேர் பண்ணுறது பூமி ஒரு சுண்டக்காய் சோடு கூட கிடையாது, கடுகு சோடு கூட கிடையாது. இந்த வானத்தில் இருக்கிற பிளானட்ஸை விட இதை கம்பேர் பண்ணும்போது ஒரு கடுகு மணி கூட சொல்ல முடியாது. அந்த கடுகு மணிக்குள்ள நான் யாரு? ஒரு சின்ன புள்ளி கூட கிடையாது. அப்படிப்பட்ட நான் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின பெரிய தேவனை ஓ ரபா ஷகபா ராசியால ரபா நோக்கி பார்க்கும்பொழுது அவருடைய சித்தத்தின்படி உள்ளதான உதவிகள் அனைத்தும் என்னிடத்தில் வந்து சேராமல் இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால்தான் கன்ஃபார்மா சொல்றார். கன்ஃபார்ம். நேற்று கூட ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். கன்ஃபார்ம். ஒரு காரியத்துல கர்த்தர் இருதயத்துல சமாதானம் என்ற கன்ஃபார்மை கொடுத்தாருன்னா அது எல்லாத்தோட அந்த கன்ஃபார்மை அப்ளை பண்ணி பார்க்கணும். சித்தத்துல இருக்கிறதெல்லாம் அதுல வந்து சமாதானம் வரும், சித்தத்துல இல்லாதெல்லாம் சமாதானம் வராது, அவ்வளவுதான். அப்ப இவர் எப்படி தெளிவா சொல்றாரு பாருங்க, வானத்தையும் பூமி உண்டாக்கிற கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அப்ப கேட்பாங்க, எப்படி வரும்பா, எல்லாரும் தான் ஜெபிக்கிறாங்க, பதிலே கிடைக்கல. அவர் சொல்றாரு, நான் ரொம்ப நெருக்கடியில் இருக்க, நிக்க கூட எனக்கு பலன் இல்லை, ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், வானத்தையும் பூமியும் உண்டாக்குற தேவன். மூன்றாவது வசனம் சொல்றாரு பாருங்க, என் காலை உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர். இங்க பாருங்க, இது வந்து நேரா இந்த ரெண்டு வசனமும் இந்த சங்கீதத்தை எழுதினவர் பாடுறாரு. திடீர்னு ரெவலேஷன் வருது, என் காலைன்னு பாடாம மேலிருந்து வர சத்தத்தை அப்படியே எழுதுறாரு. உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கான். மேலிருந்து சத்தம் வருது, அதை எழுதுறாரு. இங்க எப்படி எழுதியிருக்குன்னா, என் காலை தள்ளாட விட்டார், என்னை காக்கிற உறங்கான் தான் எழுதியிருக்கணும். The revelation comes from above, மேலிருந்து வருது. ஏன்னா யாரு கர்த்தரை நம்பி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மேல இருந்து சத்தம் வரும். இப்ப இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுக்கிறாரு. ஞானஸ்தானம் கரையேறினோட நான் அவருடைய நேசகுமாரன், அவருடைய நீதியை நிறைவேற்றிட்டுன்னு இயேசு சொல்லல, மேல இருந்து வருது. என்ன வருது? இவர் என்னுடைய நேசகுமாரன். இந்த ரெவலேஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கிராமர்ல மாறும். இங்க அப்படிதான் மாறுது. உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர். இவ்வளோ பெரிய நம்பிக்கை என் மேல வச்சிருக்கப்பா, நான் அதை செய்வேன்னு சொல்றார். இந்த காலைவேளை நீங்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும், எதை எதிர்பார்த்து இருந்தாலும், எப்படிப்பட்ட பொருளாதார அளவை நீங்கள் எதிர்பார்த்திருந்தாலும், கர்த்தர் அவருடைய ஒத்தாசை உங்களுக்கு உண்டாகும் என்று சொன்னால் அவர் எல்லாவற்றையும் செய்வார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த காலை வேளையிலே உம்முடைய கிருபை எங்களை தாங்கி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையுள்ள கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு புதிய உத்வேகம் உண்டாகட்டும், விசுவாசம் உண்டாகட்டும். கர்த்தர் எவ்வளவு பெரியவர், அவர் என்ன செய்வார் என்ற நம்பிக்கை பெருகட்டும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.